ஹலோ நண்பர்களே, உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் சில வலியில்லாத இயற்கை நிவாரணங்கள் மற்றும் உணவுகள் பற்றி இந்த பதிவில் காண்போம். இயற்கை நிவாரணங்கள். தினமும் குறைந்தது 30 நிமிடங்களாவது நடப்பது, ஜாகிங் செய்வது, நீச்சல் அடிப்பது அல்லது சைக்கிள் ஓட்டுவது போன்ற மிதமான உடற்பயிற்சிகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் குறைந்த கொழுப்புள்ள பால் பொருட்கள் நிறைந்த உணவை உட்கொள்ளுங்கள். பதப்படுத்தப்பட்ட உணவுகள் மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். உணவில் உப்பை குறைக்கவும். அதிகப்படியான மது அருந்துதல் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். புகைப்பிடித்தல் இரத்த நாளங்களை சேதப்படுத்தி இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். காபி மற்றும் தேநீர் போன்ற பானங்களில் உள்ள கேஃபைன் இரத்த அழுத்தத்தை தற்காலிகமாக அதிகரிக்கலாம். யோகா, தியானம் அல்லது உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குகளில் ஈடுபடுத்துவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது இரத்த அழுத்தத்தை சீராக வைக்க உதவும். பொட்டாசியம் உடலில் சோடியத்தின் விளைவுகளை குறைக்க உதவும். வாழைப்பழங்கள், ஆரஞ்சு, உருளைக்கிழங்கு மற்றும் கீரைகளில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. மெக்னீசியம் இரத்த நாளங்களை தளர்த்த உதவும். கீரைகள், நட்ஸ் மற்றும் விதைகள் மெக்னீசியத்தின் நல்ல மூலங்கள். பூண்டு இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 4 கிராம்புகளை கொதிக்க வைத்து அந்த நீரை வடிகட்டி குடிப்பது இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவும் என்று கூறப்படுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் உணவுகள். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி போன்ற பெரிகளில் ஆன்டி ஆக்சைடுகள் அதிகம் உள்ளன. அவை இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். பூசணி விதைகள், ஆளி விதைகள் மற்றும் சியா விதைகளில் மெக்னீசியம் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவும்.
பீட்ரூட்டில் நைட்ரேட் உள்ளது. இது இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். பூண்டை உணவில் சேர்ப்பது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். கீரை, காலை போன்ற காய்கறிகளில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் அதிகம் உள்ளது. சால்மன் மற்றும் பிற ஒமேகா 3 நிறைந்த மீன்கள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். மிதமான அளவில் டார்க் சாக்லேட் சாப்பிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். குறைந்தது 70% கோகோ இருக்க வேண்டும். பிஸ்தா பருப்புகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஓட்ஸில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். இந்த இயற்கை நிவாரணங்களையும் உணவுகளையும் உங்கள் வாழ்க்கை முறையில் சேர்த்து கொள்வதன் மூலம் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் குறைக்கவும் கூட முடியும். இருப்பினும் உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம்.